நீங்க பயன்படுத்துற காசுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு வருட கால பழமையான வரலாறு இருக்குன்னு சொல்லி சொன்னா நம்புவீங்களா? உலகத்தின் முதல் நாணயம் எது அப்படின்னு சொல்லி தெரியுமா? இந்த வீடியோல பார்ப்போம். கிறிஸ்துவுக்கு முன்னராக ஏழாம் நூற்றாண்டுல இன்றைய Turkey அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பகுதிக்குள்ள Lydia என்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சாம்ராஜ்யம் இருந்துச்சு. அந்த சாம்ராஜ்யத்துல தான் உலகின் முதல் நாணயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது வெளியிடப்படுகிறது. அந்த நாணயம் Electrum சொல்லப்படக்கூடிய தங்கம் வெள்ளி ரெண்டும் சேர்ந்து கலவையாக உருவாக்கப்பட்ட ஒரு நாணயமாக காணப்பட்டுச்சு. இந்த நாணயம் வெளியிடப்படுறதுக்கு முன்னராக இந்த மக்கள் பண்டமாற்று முறைக்கு தான் கையாண்டு வந்தாங்க. அதாவது அரிசியை கொடுத்துட்டு துணியை வாங்குறது, மாட்டை கொடுத்துட்டு தானியம் வாங்குறதுன்னு சொல்லி ஒரு பண்டமாற்று முறைக்கு தான் இந்த மக்கள் கையாண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பண்டமாற்று முறை அப்படின்னு சொல்லப்படக்கூடியது அந்த மக்களுக்கு ஒரு சிக்கலான விஷயமாகவே இருந்திருக்குது. இந்த Lydia அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாணயம் வெளியிடப்பட்டதுக்கு பிறகு வணிகம் சுலபமாகினுச்சு, மக்களுக்கு இடையில நம்பிக்கை உருவாக்குனுச்சு, நாடுகளுக்கு இடையில வர்த்தகம் அப்படின்னு சொல்லப்பட்டது பரந்த அளவுல மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் இன்றைக்கு உலகத்துல காணப்படக்கூடிய பணம், வங்கி, பொருளாதாரம் அத்தனைக்கும் ஒரு அடிப்படையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலமா தான் இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கொண்டீங்கன்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோட சந்திக்கலாம். நன்றி.